வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. நன்றாக விரிவாக விளக்கமாக இதில் வழங்குகிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெற வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் புரிந்து விளக வேண்டும். தற்பொழுது பார்த்தீங்கன்னா தென்சீன கடற்பகுதியில் இருநூற்று நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட யாகி புயல் உருவான காரணத்தினால காற்று திசை மாறி இருக்கிறது. வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்திருந்தாலும் ஏற்கனவே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவான பொழுது ஆந்திர பிரதேசத்தோட விஜயவாடா, தெலுங்கானாவோட ஹைதராபாத் கடுமையான வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டது. ஆனால் இந்த நிகழ்வும் அதே போல் சக்தி தான். ஆனால் இருகாற்று இணைவு என்பது வலுவாக நடைபெறவில்லை, வலுவான மழைப்பொழிவை கொடுக்கப்படவில்லை. ஆனால் தற்பொழுது தென்சீன கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த யாகி புகழ் புயல் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் அது தென் சீனாவை கடந்து தென் சீனாவை கடந்து தற்பொழுது வியட்நாமை கடந்துவிட்டு லாவோஸ் நாட்டை கடந்து கொண்டிருக்கிறது, செயலிழந்து கொண்டே இருக்கிறது. சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநிலங்களுக்குள் நுழைந்து வங்கதேசம் வழியாக வரக்கூடிய பத்து பதினோராம் தேதி வாக்கில மேற்கு வங்கத்திலே வங்கக்கடல் நிகழ்வு கரை கடந்து மேற்கு வங்கம் வரும்பொழுது ஒன்றிணைந்து டெல்லி வரைக்கும் தீவிரமடைந்து வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு அதீத மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதன் காரணமாக திசை மாறியிருக்கும் காற்று, பிறகு ஒன்றிணையும் காற்று எல்லாம் வங்கக்கடல்ல தான் நடைபெறும் என்பதனால கேரளா வழியாக நுழைந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஒரு சாதக அமைப்பு இல்லாத காரணத்தினால கேரளா கர்நாடகாவிலே தென்மேற்கு பருவமழை தீவிரமில்லை. லேசாக நுழையக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்றும் வெப்பமடைந்து மேலெழுந்து கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக செங்கல்பட்டு, சென்னை மற்றும் திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற வட மாவட்டங்களில் வடகடலோர பகுதிகளில் நேற்றைக்கு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு உட்பட ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் வால்பாறை, நீலகிரி மற்றும் தென் மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை, லேசான மழை சிங்கோனாவில் நான்கரை நான்கரையும் நான்கரை சென்டிமீட்டர் வரைக்கும், கடலோரத்தில் மாமல்லபுரம் வரைக்கும் ஒரு மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது.
இந்த நிலை தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இருக்கும். இப்படியே தான் இருக்கும். டெல்டாவுக்கும் ஆங்காங்கே நனைக்கும் மழை இருக்கும். புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, மதுரை வடக்கு பகுதியில் கூட ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். கிருஷ்ண சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கும் கடலூருக்கும் மயிலாடுதுறை கூட ஓரிரு இடங்களில் நனைக்கும் மழை பொழிவை கொடுக்குமே தவிர பெரிய அளவிலே மழை இருக்காது இந்த நிகழ்வால். இருந்தாலும் மழை இருக்கும். அதற்கு பிறகு இந்த நிகழ்வு பதினோராம் தேதி கரை கடந்து டெல்லி வரைக்கும் போய் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி போக ஏற்படுத்த போகிற நிலையில அது தமிழ்நாட்டிற்கு வெப்பசலன இடிமழை பொழிவை தொடர செய்யுமே தவிர பெரிய அளவிலே மழை இருக்காது. நனைக்கும் மழை பொழிவை தான் கொடுக்கும், ஆங்காங்கே தான் கொடுக்கும், பரவலாகவும் கொடுக்காது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில பதினெட்டாம் தேதி அடுத்த நிகழ்வு வருகிறது. அதுவும் இதே போல் குணத்தை தான் கொண்டிருக்கும், அதே போல் மழைப்பொழிவை தான் கொடுக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு தான் அது ஆந்திர பிரதேசத்தை வந்தடையும். ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவில் கொட்டி தீர்த்த மழைப்பொழிவு பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் க கனஅடி வினாடிக்கு வங்கக்கடலிலே வந்து நுழைந்த காரணத்தினால, அதாவது மேட்டூரோட மேட்டூரில் இருக்கக்கூடிய தண்ணீர் தொண்ணூற்றி மூன்று டிஎம்சி, ஆனால் வங்கக்கடலை ஒரு நாளைக்கு வந்து இறங்கிய தண்ணீர் நூறு டிஎம்சி. ஒரே நாளில் மேட்டூரை நிரப்பி வழியும் அளவிற்கு, அதை விட ஒன்பது டிஎம்சி கூடுதலாக கொடுக்கும் அளவிற்கு நூறு டிஎம்சி தண்ணீர் நாளொன்றுக்கு வங்கக்கடலில் இறங்கி வங்கக்கடலோட ஆந்திர கடலோரத்தை குளிர்வித்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக மத்திய ஆந்திரா, அதாவது விசாகப்பட்டினத்திற்கு தெற்கே உள்ள பகுதி. விசாகப்பட்டினத்தில் தற்பொழுது இருகாற்று இணைவு நடைபெற்றாலும் நிகழ்வு ஒடிசாவில் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. நிகழ்வு ஒடிசா, இருகாற்று இணைவு தெற்கு பக்கம். அதே போல தான் முதல்ல விசாகப்பட்டினத்தில் இருந்த நிகழ்வு விஜயவாடாவில் இருகாற்று இணைவை ஏற்படுத்தியது, ஹைதராபாத்தில் இருகாற்று இணைவை ஏற்படுத்தியது. அதே போல தான் இப்போ இப்போ இந்த நிகழ்வால் ரெண்டு நிகழ்வாலும் பெரிய மழை இருக்காது. இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு தான் கொஞ்சம் நல்ல மழை பொழிவை இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் அக்டோபர் ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து தேதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது தென்னிந்தியாவில் தமிழ்நாடு உட்பட ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிற்கே ஆந்திர பிரதேசம் வரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அது இருபத்தி ரெண்டாம் தேதி. அது நீங்கள் அந்த நிகழ்வு தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா மற்றும் கோவா வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். ஆக அக்டோபர் ஐந்து வரை அந்த நிகழ்வு மழைப்பொழிவு கொடுத்த பிறகு அடுத்த அக்டோபர் பத்துல மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி கா தாழ்வு நிலை ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து மேலும் அடுத்த சுற்று மழைப்பொழிவை பதிமூன்று பதினாலாம் தேதி வரை கொடுக்கும். அதோட தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும். ஆக மழை தரக்கூடிய ரெண்டு வலுவான நிகழ்வு இருக்கிறது. ஒன்று இருபத்தி எட்டு செப்டம்பரிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை, மற்றொன்று அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை. இந்த ரெண்டு நிகழ்வும் வலுவான நிகழ்வுகள். இது நிறைவடைந்ததும் வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து கொண்டிருக்கும். வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி வந்து ஆந்திர பிரதேசம் ஒடிசாவில் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அப்படியே அக்டோபர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளிலே பதினெட்டாம் தேதியை மையமாக வைத்து அக்டோபர் பதினெட்டு தேதியை மையமாக வைத்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கி வளிமண்டல சுழற்சி தாழ்வு நிலை காரணமாக அக்டோபர் இருபத்தி மூன்றிலிருந்து கொஞ்சம் தீவிரமடையும். தீபாவளி நாளிலே கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் ஒரு நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுத்து, பிறகு நவம்பர் ஒன்றிலிருந்து தீபாவளிக்கு பிறகு வலுவான நிகழ்வை வங்கக்கடலிலே கொண்டு வரும். அதாவது தென்சீன கடற்பகுதி, தென்சீன கடற்பகுதி ஏற்கனவே சொல்லியாச்சு. அதாவது நீண்டகால அறிக்கையிலேயே கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை நிறைந்த நிறைவடைந்த பொழுதிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இந்த ஆண்டு லானினா என்று. லானினாவும் நெகட்டிவ் ஐஓடியும், நெகட்டிவ் ஐஓடி என்றால் வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் வங்கக்கடல் அரபிக்கடலுக்கு தெற்குடைய வெப்பத்தை விட கூடுதல், அதாவது முப்பது டிகிரி செல்சியஸ். அதே நேரத்தில் அரபிக்கடலிலும் முப்பது டிகிரி செல்சியஸ் இருந்தாலும் அந்த பக்கம் இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டாக குறைந்துவிடும். வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அரபிக்கடல் சாரி நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் பகுதி முப்பது டிகிரியாக இருக்கும். வங்கக்கடலும் இருபத்தி ஒன்பது முப்பது டிகிரியாக இருக்கிறது. இன்னும் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலும் முப்பத்தோரு டிகிரியாக உயரலாம், முப்பது டிகிரி வரை இருக்கிறது. இருபத்தி ஒன்பதுக்கு குறையாமல் வடக்கு வங்கக்கடல் பகுதிகள் கூட இருக்கிறது. பசிபிக் பெருங்கடலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு டிகிரி இருக்கிறது ஆசிய பக்கம். தென்சீன கடலும் முப்பது முப்பத்தொரு டிகிரி இருக்கிறது. தாய்லாந்து வளைகுடாவும் முப்பது டிகிரி இருக்கிறது. இதெல்லாமே வடகிழக்கு பருவமழைக்கு சாதகம். வடகிழக்கு பருவமழை நிகழ்வுகள் உருவாக்கும் இடம் தென்சீன கடற்பகுதி, தாய்லாந்து வளைகுடா வழியாக வந்து, அதாவது பசிபிக் பெருங்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு தென்சீன கடற்பகுதி தாய்லாந்து வளைகுடா வழியாக வந்து வங்கக்கடலுக்கு வந்து தொடர்ந்து தீவிரமடையக்கூடிய அமைப்பாகத்தான் கடல் வெப்பம் இருக்கிற காரணத்தினால நவம்பர் டிசம்பரில் வலுவான நிகழ்வு உண்டு. இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு வந்து வடகிழக்கு மாநிலங்கள் முதல் தமிழ்நாடு வரைக்கும் வடகிழக்கு பருவமழை சிறப்பாக கொடுக்கும். ஏன்னா அப்படியே சுழன்று இழுக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகவே வலுவான நிகழ்வு செயலிழந்து கரை கடந்தாலும் மழைப்பொழிவைத்தான் கூடுதலாக கொடுக்கும் போல் தெரிகிறது. வலுவான நிகழ்வு கூடுதல் மழைப்பொழிவு, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல வலுவான நிகழ்வு இந்த ஆண்டு இருக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட வழித்தடத்தில் இருக்கும். எல்லா நிகழ்வும் ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் மழைப்பொழிவை கொட்டி விடாது. ஒரு நிகழ்வு ஆந்திர பிரதேச எல்லை ஓரத்துக்கு போகும், ஒரு நிகழ்வு வடகடல் ஓரத்துக்கு போகும், வடகடல் ஓரத்துக்கு அடுத்தபடி கொஞ்சம் தெற்கே வரும், அடுத்த நிகழ்வு சற்று தெற்கே வரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டிசம்பர் மாதத்தில் தான் தென் மாவட்டங்களுக்கு நிகழ்வுகள் வரும். குமரி கடலுக்கெல்லாம் இந்த டிசம்பர் இறுதியில் ஜனவரி முதல் வாரத்தில் குமரி கடல் பகுதிக்கெல்லாம் நிகழ்வுகள் வரும். நல்ல ஒரு நிகழ்வுகள், வலுவான நிகழ்வுகள் கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை அமையும் என்பதனால கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு கூடுதலுக்கு கூடுதல் மழை தான், ப்ளஸ் ப்ளஸ் தான். கண்டிப்பாக வடகடலோரம் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும், அடுத்தது மத்திய கடலோரம், அடுத்தது தென்கடலோரம் பிடிக்கும். தென்கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பரில் தான் அதிக மழை இருக்குது. நவம்பரில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இருந்தாலும் தென்கடலோரத்தை விட வடகடலோரம் முதல்ல கூடுதலாக இருக்கும். எப்பொழுதுமே நிகழ்வு தெற்கே இருந்தால் வடக்கே தான் அதிக மழை தரும். இருகாற்று இணைவு பெரும்பாலும் வடக்கே தான் இருக்கும், நிகழ்வுக்கு வடக்கே தான் இருக்கும். ஆயன் காரணமாக கண்டிப்பாக வடகடலோரம் அடுத்தடுத்து மத்திய கடலோரம், அடுத்தடுத்து தென்கடலோரம் கொடுத்தாலும் டிசம்பர் மழை தெற்கடலோரம் கூட இருந்தாலும் அதற்கு முன்பே வடகடலோரத்திற்கு கூடுதல் மழைப்பொழிவை நவம்பரிலே டிசம்பர் முற்பகுதியிலே கொடுத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வலுவான நிகழ்வு உள்ளே நுழையும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கும். இந்த ஆண்டு அரபிக்கடல் காற்று வங்கக்கடல் நோக்கி ஈர்க்கப்படும் என்பதனால கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கும் என்று, நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் வடகிழக்கு பருவமழை வலுவாக இருக்கும். ஏனென்றால் அரபிக்கடல் காற்று வங்கக்கடலுக்கு ஈர்க்கப்படும் என்பதன் காரணமாக கண்டிப்பாக உள் மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை தான். குறைந்தபட்சம் மழைப்பொழிவு சரா அதாவது கிருஷ்ணகிரிக்கும் நீலகிரிக்கும் தான் வடகிழக்கு பருவமழை குறைவாக கொடுக்கும். அதுவும் இந்த ஆண்டு நீலகிரிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் மேற்கு காற்று வரும் என்பதனாலும், அதே போல் மேற்கு காற்று வரும் என்பதனாலும் கிருஷ்ணகிரிக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். குறைந்தபட்சம் கிருஷ்ணகிரிக்கு சராசரி மழையாவது கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை தான் வடகிழக்கு பருவமழை, மாற்றமில்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வானிலை அமைப்பு வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஒரு குழப்பமான ஒரு ஒரு சந்தேக பார்வையில் உங்களுக்கு மழை பொழியுமோ பொழியாதோ என்ற வானிலையை கொடுத்து வரக்கூடிய ஒன்பது பத்து தேதிகள்லாம் வெயில் அதிகமாக போகிறது. அதிகமானாலும் மாலை இரவில் ஆங்காங்கே மழை பொழிவை கொடுத்தாலும் சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. செப்டம்பர் இருபத்தொன்று நிலநடுக்கோட்டை அடையும் வழியில் தற்பொழுது தமிழ்நாட்டை தாண்டி குமரிக்கடலில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் கடல் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது, தரை வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் வளிமண்டல சுழற்சிக்கு இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல் அக்டோபரில் வரக்கூடிய வளிமண்டல சுழற்சி மழைக்கு சாதகமாக இருக்கிறது. அதேபோல் வடகிழக்கு பருவமழைக்கும் வெப்பநிலையை உயர்த்துவதற்கு வங்கக்கடல் வெப்பம் உயர்வதற்கும் சாதகமாகவே இருக்கிறது. ஆகவே நிகழ்வுகள் இருக்கிறது, நல்ல மழை தர இருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி மேல் தென்மேற்கு பருவமழையும், அக்டோபர் பதினெட்டுக்கு மேல் வடகிழக்கு பருவமழையும், ஜனவரி முதல் வாரம் வரை நல்ல மழை கொடுக்க இருக்கிறது என்பதையும், ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட மாவட்ட வழித்தடையாக அந்த மாவட்டத்தான் மழை தரும், எல்லா மாவட்டத்துக்கும் ஒரே நேரத்தில் கொட்டி திருத்திராது என்பதையும் மனதில் பதித்து தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.